இன்றைக்கி குயிக்காக ஒரு சிக்கன் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இது சைனீஸ் மெத்தடு. சைனீஸில் வந்து இதை சிக்கன் ஸ்டிர் ஃப்ரைன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் மெத்தட் படி ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு போன்லெஸ் சிக்கன் ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா மேரினேட் பண்ணி வச்சுட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு இந்த சிக்கனை ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த சிக்கன் வந்து சீக்கிரமாக ஃப்ரை ஆயிரும். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம சால்ட்டும் போட்டுட்டு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு டார்க் சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சிக்கன்லேருந்தே தண்ணி விடும். ப்ளஸ் நம்ம சோயா சாஸும் ஊற்றிருக்கோம் இல்லையா, இதெல்லாம் சேர்ந்து ஒரு ப்ரௌன் கலர் சிக்கன் வந்து நமக்கு கிடைக்கும். அது வரைக்கும் நல்லா குக் பண்ணிவிட்டு இந்த தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே கடாயில் ஒரு 2 பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே ஒரு கேரட் போட்டு ஒரு 2 செகண்ட்லேயே வெங்காயமும் போட்டுடணும். ஹாஃப் வெங்காயமும் இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டுருங்க. இது கூடவே ஒரு குடமிளகா. இந்த வெஜிடபிளை வந்து ஓவர் குக் பண்ணிடக்கூடாது. இது கூடவே ப்ராக்கலியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த வெஜிடபிள் ஓவர் குக் ஆயிடுச்சுன்னா டேஸ்ட் நல்லாவே இருக்காது. ஹாஃப் குக்கிங்கில் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே சால்ட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி. மிளகு பொடி கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துக்கிட்டா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி முடித்த உடனே நம்ம பொரித்து வச்சுருந்த சிக்கனையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டோன்னா சூப்பரான சிக்கன் ஸ்டிர் ஃப்ரை ரெடி. நம்ம ஊர் ஸ்டைலில் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது கண்டிப்பாக எல்லா குழந்தைங்களுக்குமே பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, குயிக்கான சிக்கன் ரெடி. இந்த வாரம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.